விருதுநகர் மாவட்டத்திலேயே முதன்முறையாக சிவகாசி மதி ஒருங்கிணைந்த சுகாதார மையத்தில் இதய அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடைபெற்றுள்ளது. கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சைக்கால் என்பவருக்கு மதி குழுமத்தின் தலைமை மருத்துவர் மகேந்திரசேகர், இதய அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் ஜோப் நேசராஜ், மயக்கவியல் நிபுணர் ஹேமில்டன் ஆகியோர் இதய அறுவை சிகிச்சைக்காக வெற்றிகரமாக செய்து முடித்துள்ளனர். இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மதி ஒருங்கிணைந்த சுகாதார மைய நிர்வாக இயக்குநர் திலகபாமா, மதி ஒருங்கிணைந்த சுகாதார மையத்தின் ஒரு மைல்கல்லாக இதய அறுவை சிகிச்சை என்பது நடத்தப்பட்டுள்ளது என்று கூறினார்.
மதி ஒருங்கிணைந்த சுகாதார மையத்தின் ஒரு மைல்கல்லாக, அதன் மருத்துவ பணியில் ஒரு முக்கிய தடமாக இருதய அறுவை சிகிச்சை இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. இது சாதாரண விஷயம் அல்ல. அந்த தேற்று முதற்கொண்டு பெரிய அளவிலான கருவிகள், நவீன கருவிகள், விலை கூடிய நவீன கருவிகள், இதெல்லாம் ஒன்று சேர்த்து அதையெல்லாம் விட மனிதனின் மிக முக்கியமான இருதயத்தை ரொம்ப கவனமாக கையாளுறதுல நம்மளோட இருந்து நோயாளியை குணப்படுத்தி நம்மளுக்கு தந்திருக்கவர் மருத்துவர் ஜோப் அவர்கள். அவருடன் இணைந்து ஹாமில்டன், மருத்துவர் ஹாமில்டன், அவர் மயக்க மருந்து நிபுணர், அவரும் நம்மளோட இணைந்து இந்த அறுவை சிகிச்சையை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக நடத்தியிருக்கிறாங்க. இங்கே கிராமத்தில் நடக்குது, அதனால எங்களோட எல்லா ஃபீஸையும் நாங்கள் குறைச்சிக்கிட்டு மக்களுக்கான சேவை பாட்டுறதுக்கு தயாராக இருக்கிறோம்னு இங்கே முன் வந்திருக்கிறாங்க.
அவரை தொடர்ந்து பேட்டியளித்த இதய அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் ஜோப் நேசராஜ், விருதுநகர் மாவட்டத்தில் இதய அறுவை சிகிச்சைக்கு நோயாளிகள் வெளியூர் செல்ல வேண்டிய தேவை இல்லை என்று கூறினார்.
ஒரு டயர் டூ சிட்டிலேருந்து ஒரு டயர் த்ரீ சிட்டிக்கு வந்து இதை எங்களால் கொடுக்க முடிஞ்சதுல எனக்கு சந்தோஷம். ஏன்னா பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு இருதயம்னும் போது ரொம்ப டைம் தராது சிகிச்சைக்கு, உடனடியாக பார்க்க வேண்டிய ஒரு சிகிச்சை. அப்படின்னும் போது நம்ம இங்கேருந்து இன்னொரு சிட்டிக்கு போகாமல் அதே சிட்டியில் உங்களுக்கு மதுரையில் கிடைக்கிறதோ சிகிச்சை கிடைக்குதுன்னா இதுதான் வசதி.